அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. கப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி பற்றி. கப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அவர்கள் தொடக்க காலத்திலேயே இஸ்லாத்தில் இணைந்தவர்கள். அதன் காரணமாக காஃபிர்கள் இவரை வரம்பு மீறி துன்புறுத்தினார்கள். வெற்றுடம்பில் முதுகின் மீது இரும்பு கவசத்தை மாட்டி கொதிக்கும் வெயிலில் படுக்க வைப்பார்கள். வெற்றுடம்பில் முதுகின் மீது இரும்பு கவசத்தை மாட்டி கொதிக்கும் வெயிலில் படுக்க வைப்பார்கள். வெயிலின் வெப்பத்தால் இரும்பு கவசம் சூடாகி துடிப்பார்கள். சில நேரம் நெருப்பில் படுக்க வைப்பார்கள். அதன் காரணமாக அவரின் இடுப்பில் சதை வெந்து போய்விடும். அவரின் எஜமானி உம்மு அன்மார் என்பவள் இரும்பு கம்பியை பழுக்க காய்ச்சி அன்னாரின் தலையில் சூடு போடுவாள். இவ்வளவு கொடுமையையும் கப்பாப் ரலியல்லாஹு அவர்கள் பொறுமையுடன் சகித்தார்கள். ஒரு நாள் அன்னலாரை சந்தித்து தன் நிலை பற்றி முறையிட்டார்கள். அன்னலார் இவருக்கு உதவிடுமாறு அல்லாஹ்விடம் துஆ செய்தார்கள். பிறகு அல்லாஹ் இவருக்கு ஈடேற்றம் அளித்தான். கப்பாப் ரலியல்லாஹு அவர்கள் குர்ஆனை நன்கு கற்றுத் தேறினார்கள். ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அவர்களின் சகோதரி ஃபாத்திமா ரலியல்லாஹு மற்றும் சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு ஆகியோரின் வீட்டில் குர்ஆனை கற்பிக்கும் பணி புரிந்தார்கள். மதினாவுக்கு முதலில் ஹிஜ்ரத் சென்றவரும் இவர்களே. தமது கடைசி காலத்தில் கூஃபா நகருக்கு சென்று விட்டார்கள். அங்கேயே தமது எழுபத்தி மூணாவது வயதில் ஹிஜ்ரி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வஃபாத்தானார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். பழங்களில் பரக்கத். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அன்னலாரின் சமூகத்தில் பத்து ஆண்டுகள் பணிபுரிந்துள்ளார்கள். இவருக்கு பரக்கத்தை வேண்டி அன்னலார் துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், இவருக்கு பொருளாதாரத்தையும் குழந்தைகளையும் அதிகப்படுத்துவாயாக. மேலும் இவருக்கு நீ வழங்கியவற்றில் பரக்கத்தை அருள்வாயாக. புகாரிலே பதிவு செய்யப்படுகிறது. இதை அறிவித்து அந்த சஹாபி, இந்த ஹதீஸை அறிவித்த சஹாபி கூறுவதாவது, அனஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு தோப்பு இருந்தது. அதில் ஆண்டுக்கு இரண்டு தடவை பழங்கள் காய்க்கும். அங்கு ஒரு மரத்திலிருந்து கஸ்தூரியின் மணம் வந்து கொண்டே இருந்தது என இந்த ஹதீஸை அறிவிக்கிற சஹாபி சொல்றாங்க. பிற்காலத்தில் நான் இப்படியெல்லாம் நம்சான் துவா செஞ்ச பரக்கத்தை பார்த்துருக்கோம் என்பதாக அபுல் ஆலியார் அலி அல்லா அவர்கள் அறிவிக்கிறாங்க. திருமிதியிலே பதிவு செய்யப்படுகிறது. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. முதல் தக்பீருடன் தொழுதல். எவர் நாற்பது நாட்கள் தூய மனதுடன் அல்லாஹுக்காக முதல் தக்பீருடன் இமாமோடு தொழுகிறாரோ அவருக்கு நரக விடுதலைக்காகவும் நய வஞ்சகத்தனத்திலிருந்து விடுபதற்கு விடுபடுவதற்காகவும் இரண்டு விடுதலை பத்திரங்கள் கிடைக்கின்றன என்று நப்சாஸ்லம் அவர்கள் கூறினார். ஸோ அந்த பாருங்க, நரகத்துடைய விடுதலை ஒன்று, நய வஞ்சகத்தனத்திலிருந்து விடுதலை ஒன்று. ஒவ்வொரு முஸ்லீமும் வாழ்க்கையில் ஒரு லட்சியமாக ஒரு தடவைனாச்சும் இதை முயற்சி பண்ணி பார்க்கணும்.
இந்த ஹதீஸை கொண்டு போய் சேர்க்கலாங்களா? இதுதான் முக்கியமான விஷயம். இது எதுங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம படிக்கிறோம்னா ஏதோ ஒன்று மனசில் பதியும். வீட்டுக்கு போனோன்னே சொல்லணும். நமக்கு விருப்பமானவங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் சொல்லிடணும். நம்ம பேர பெறக்கூடிய அந்த இன்பங்கள் அவங்களும் பெறணும் தானே ஆசைப்படுவோம், உடனே சொல்லிடணும். பாருங்க, நயவஞ்சகத்தனம் இருக்கே, அதுதான் எல்லா முசீபத்துக்கும் சூழ்ச்சி போடக்கூடிய இடம். அப்படியே வெளியே பார்க்கறதுக்கு இனிப்பாக இருப்பார், சர்க்கரையாக பேசுவார், உள்ளே அப்படியே பொங்கி வழிவார் பொறாமையில். இவங்க மட்டும் இப்படி இப்படி செய்கிறாங்க, இப்படி இவங்களுக்கு மட்டும் நடக்குது, நம்மளாம் இப்படி ஒரு பேர் புகழ் வரமாட்டேங்குது என்ன. அந்த தனம் வந்து மோசமானது. உள்ளத்தில் ஒன்று, வெளியே ஒன்று, நாவுல ஒன்று, உள்ளத்தில் ஒன்று, இப்படி தான் இருக்கும் அவங்களுக்கு. ரெண்டுலேருந்து விடுதலை கிடைக்குது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, திருமதியிலே பதிவு செய்யப்படுது படுகிறது. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. தும்மலுக்கு துஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் எவருக்காவது தும்மல் வந்தால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறவும், அதை கேட்பவர் யர்ஹக்குமுல்லாஹ் என்று கூறவும், பிறகு அதற்கு பதிலாக தும்மியவர் யஹ்தீகுமுல்லாஹ் வ யுஸ்லிஹ் பாலக்கும் என்று கூறவும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. உள்ளச்சத்துடன் தொழுதால் மன்னிப்பு கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் ஒரு அடியான் எந்த மறதியும் தடுமாற்றமும் இன்றி இரண்டு ரக்காய் தொழுதால் அதற்கு பகரமாக அல்லாஹ் தஆலா அவருடைய முந்தைய பாவங்களை மன்னிக்கின்றான் என கூறுகிறார்கள். அல்லாஹ் அக்பர். அதான் வந்து நம்சாஸ் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் சிலர் முறையிட்டாங்க மதீனால. ஒரு சஹாபி திருடுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. எனக்கு திருடுறாங்க, பாவம் பயங்கரமாக பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, கொஞ்சம் கூப்பிட்டு சொல்லுங்க யாரா சொல்லார். நபிசாஸ்ல கேட்டாங்க, அவர் தொழுறாரா? அஞ்சு நேரம் அஞ்சு நேரம் கரெக்டாக தொழுறாங்க, தொழுகையெல்லாம் ரொம்ப பேணுதாக தொழுறாரு. அப்போ நபிசாஸ்லாம் சொன்னாங்க, அந்த தொழுகை அவரை திருத்தி கொண்டு வந்துடும். என்ன செஞ்சிடும்? அந்த தொழுகை அவருடைய எல்லா விஷய நிலைகளையும் சரி செய்து கொண்டு வந்துடும். அதனால் அவர் விஷயத்தை ரொம்ப இது பண்ணிக்க வேணாம், மிக சீக்கிரத்தில் மாறிடுவார். அதே மாதிரி இந்த சஹாபி மாறிட்டாங்க. அப்போ மனிதன் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் போது அந்த அசடுகள் உள்ளத்தில் ரொம்ப படியாமல் அவர் உள்ளம் மிக விரைவிலேயே தெளிவடைஞ்சிரும். ஆனால் நம்ம குழந்தைகளை சீக்கிரமாக ஏழு வயசு ஆகும்போதே தொழுவுறதுக்கு ஏவத்துக்கு நம்ம சாஸ்திரம் அவங்க கட்டளையிடுறாங்க. ஒரு பாவத்தை பற்றி தீமையை தடுக்காவிட்டால் வேதனை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உங்களுக்கு முன்னர் இருந்த சமுதாயத்தவர்களில் இந்த பூமியில் குழப்பம் செய்வதிலிருந்தும் தடுக்கக்கூடிய நல்லவர்கள் இருந்திருக்க கூடாதா? அவர்களிலிருந்து நாம் யாரை காப்பாற்றினோமோ அந்த சொற்ப எண்ணிக்கையினரை தவிர மற்ற அனைவரும் குழப்பவாதிகளாகவே இருந்தார்கள் என சூரா ஹூதில் அல்லாஹ் கூறுகிறான். இந்த ஆயத்தின் கருத்துரையாவது, நல்லதை ஏவி தீயதை தடுப்பது அனைவருக்கும் மிக முக்கியமானதாகும். அவ்வாறு செய்யாவிட்டால் வேதனை எல்லோரையும் சூழ்ந்துவிடும். ஒரு சமூகத்தில் நல்லதை ஏவி தீயதை தடுப்பது அனைவருக்கும் மிக முக்கியமானதாகும். அவ்வாறு செய்யாவிட்டால் வேதனை எல்லோரையும் சூழ்ந்துவிடும். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. இரணம் அளிப்பவன் அல்லாஹ் மட்டுமே. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், பூமியில் நடமாடும் எந்த உயிரின் உணவும் அல்லாஹ்வின் பொறுப்பை விட்டும் நீங்கியதாக இல்லை. பூமியில் நடமாடும் எந்த உயிரின் உணவும் அல்லாஹ்வின் பொறுப்பை விட்டும் நீங்கியதாக இல்லை.
எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. நரக சுத்தி சுத்தியல். நரகத்தின் சுத்தியலால் ஒரு மலையை அடித்தால் அது தூள் தூளாகி மீண்டும் ஒன்று சேர்ந்துவிடும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். மயக்கத்திற்கு சிகிச்சை. மயக்கமுற்ற ஒருவரின் காதில் ஹஜரத் அப்துல்லாஹ் பின் மசூத் ரலியல்லாஹு அவர்கள் ஏதோ ஒரு துவா ஏதோ ஒன்றை ஊதி ஊதினார்கள். உடனே அவர் மயக்கம் தெளிந்து எழுந்தார். அல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன ஓதினீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர் அஃபஹசிப்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபசா என்ற வசனத்திலிருந்து வகுர் ரப்பி கஃபிர் வர்ஹம் வ அன்த ஹைரு ராஹிமீன் வரை ஓதி ஊதினேன் என்று அந்த சஹாபி கூறினார்கள். எவர் முழு நம்பிக்கையுடன் இதை ஓதி மலை மீது ஊதினாலும் அது இடம் பெயர்ந்துவிடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் அக்பர். எவர் முழு நம்பிக்கையுடன் இதை ஓதி மலை மீது ஊதினாலும் அது இடம் பெயர்ந்துவிடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதெல்லாம் ஆன்மீகத்தில் கட்டுப்பட்டது. அப்படி வந்து எப்படி ஒரு மரணம் வரும்? அந்தளவுக்கு ஒரு ஈமானில் உறுதி இருந்து அவருடைய ரூஹுல பலம் இருக்கணும். எங் எதில் சப்போர்ல இஸ் முஸ்லீம்களுக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட நபருக்கும் வெற்றி என்பது அவங்களுடைய ஆன்ம பலம். ஆனால் இன்றைக்கி இந்த சமூகம் அறிவதில்லை. இது அவருடைய ஆன்மா அவருடைய விளங்கி அந்த அளவுக்கு இறை நெருக்கத்திலிருந்து அவர் ஊதுனார்னா நிச்சயமெல்லாம் அவருக்கு அந்த மலையை நவருவதற்கும் ஆச்சரியப்படுறது கிடையாது. சஹாபாக்களுடைய வெற்றிகள் எல்லாமே அதே மாதிரி தான். சொற்ப படை பெரும் பெரும் படையோடு மோதி வெற்றி வெற்றி மேலே வெற்றி குவிச்சு தள்ளினாங்க. இப்படி தான் ரூஹுடைய பலம். ஆனால் இது வெளிரங்கமாக தெரியாது பார்க்கறதுக்கு. இன்றைக்கி ஷைத்தான்கள் தான் சூழ்ச்சிகளை போடுது. ஷைத்தானுடைய படைகள், ஜின்கள் ஒரு பெரும் கூட்டமே இஸ்லாத்துக்கு எதிராக சூழ்ச்சியை கட்டவிழ்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ அதுங்களை அடக்கணும்னா ஆன்மீக பலம் தான் தேவை. எண்ணிக்கை பலமோ இல்லை வேறு ஆயுத பலமோ குவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் இஸ்லாத்தில் சிறந்த விஷயம் எது என ஒருவர் கேட்டார். நபி அவர்கள் கூறினார்கள், தெரிந்தவர் தெரியாதவர் என அனைவருக்கும் சலா உணவளிப்பது மற்றும் சலா கூறுவது என கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் இஸ்லாத்தில் சிறந்த விஷயம் எது என ஒருவர் கேட்டார். நபி அவர்கள் கூறினார்கள், தெரிந்தவர் தெரியாதவர் என அனைவருக்கும் உணவளிப்பது மற்றும் சலாம் கூறுவது. அப்போ நம்ம இன்றைக்கி நம்ம குடும்பத்தாரை தவிர வேறு யாரையும் நம்ம உணவுக்கு அப்படி ஒன்றும் அழைக்கிறது இல்லை. ஆனால் அந்த காலத்துலலாம் பழக்கம் இருந்துச்சு. சஃபரில் வெளியே இருந்து வரவங்களுக்கு ஒரு நேரம் போய் சாப்பாடு கொடுத்து அமுச்சு விடுவாங்க. இந்த மாதிரி பழக்கம்லாம் இருந்துச்சு. அப்போ நம்மள்ட்ட இந்த சிறந்த பண்புகளை நம்ம செய்வது இஸ்லாத்தில் மிக சிறந்த விஷயமாகும். அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹ் எதை விட்டு தவிர்ந்திருக்கும்படி ஏவினானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கி ஆஷுராவுடைய நாளாக இருக்குது. இதில் ஒரு முக்கியமான ஒரு அமல் சொல்கிறாங்க. அதாவது பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கொண்டது. அதான் சொல்கிறாங்க, நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு குறைஞ்சபட்சம். இது அதிகபட்சமாக ஓதுறதுக்கே ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது. அதுலேருந்து பத்தொம்போதாயிரம் தடவை வரைக்கும் யார் ஓதி முடிக்கிறாங்களோ அல்லாஹ் அவங்களுக்கு செல்வத்துடைய கதவுகளை திறந்து கொடுக்குறாங்க. செல்வம் பயங்கரமாக அவங்களுக்கு வந்து கொட்டும். வறுமையாக இருக்குது, பஞ்சமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இது போன்ற சில சில அமல்களை செய்வதனால, இந்த குறிப்பான இந்த நாட்களில் செய்கிறதுனால இப்படிப்பட்ட பெரும் பெரும் பாக்கியங்கள் கிட்டுது என்பதாக சில பெரியார்கள், சில ஆன்மீகத்துள்ள ஒரு பெரியார்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க செஞ்சு பார்த்த அமல்கள் செஞ்சதை பதிவு செஞ்சு மக்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இது ஹதீஸ்லேயோ குர்ஆன்லேயோ கிடையாது. இவர்கள் பிஸ்மில்லா என்ற வார்த்தையை கூறுவதன் காரணமாக கிடைச்சது. என்ன பிஸ்மில்லா பற்றி சொல்லப்படுது, யார் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அதிகம் சொல்லுவாங்களோ அவருடைய உள்ளங்கள் ஈமானுடைய விஷயத்தில் பூட்டப்பட்டிருக்கு, பாவம் தான் செய்கிறாரு, ஒன்றும் திறக்க மாட்டேங்குதுன்னா அந்த பிஸ்மில்லா அதிகம் சொல்வதின் காரணமாக அவருடைய உள்ளங்கள் நலவின் பக்கமாக கதவு திறக்கப்படும். அந்த பூட்டப்பட்ட இதயம் திறக்கப்பட்டு நலவுகள் அதிகமாக ஒரு உள்ள உள்ளங்கள்லாம் இறக்குவான். இந்த ரெண்டு பாக்கியம் இருக்குது. செய்யலாங்களா? இப்போ இப்போ ஃபஜ்ர் முடிச்சு இப்போ ஏதோ ஒரு அமல் செய்யலாங்களா? சரிங்க பாய். சரி, வேலை இருக்கிறவங்க இன்ஷால்லா டியூட்டி பார்க்கலாம். ஒரு ஒரு அரை மணி நேரம் இரு இருபது நிமிஷம் பிஸ்மில்லா மட்டும் ஒரு ஒரு நாலாயிரம் தடவை கலெக்ட் கனெக்ட் பண்ணிடலாம் இன்ஷால்லா. ஏன்னா இன்றைக்கி விட்டுட்டோம்னா ஆஷுரா அடுத்த வருஷம் தான் நம்ம பிடிக்க முடியும் இன்ஷால்லா.